ஒரே ஒரு காய் தான் இருக்கா?
ஆ
ஒரே ஒரு புடலங்காய் தான் இருக்கு போல்.
இது என்ன பண்ணுதுன்னா, என்ன ஆகுதுன்னா, அந்த ஓணான்னு சொல்லுவாங்கல்ல, உடக்கான், அது வந்து பூராத்தையும் கடிச்சு கடிச்சு விட்டு போயிடுது.
ம் ஆமாம், இக்குவானா. ம்
சரி, அப்புறம் அதுக்கு என்ன பண்ணுறது? வேறு இதில் இந்த இலை, இந்த இது பூவு எல்லாத்தையுமே கடிச்சு விட்டுருது.
இங்கே ஒரு காய் ஒரு மாதிரி இருக்குல்ல, இன்னொரு காய்.
இது
ம் ம்
இது லைட்டாக பூச்சி பாஞ்ச மாதிரி இருக்கும்.
ஓ, பிஞ்சு இருக்குங்களா நிறையா?
ஆ
பிஞ்சு இருக்கா நிறையா?
பிஞ்சு இருக்குது, அதுதான் பூரா இது கடிச்சு போயிடுது.
இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு பிஞ்சு. எல்லாம் ஏதோ ஒரு பூச்சி தாக்குற மாதிரி ஆகுது, முனையில் ஒரு மாதிரி. அது மெயின் ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, உடைக்கா பூரா கடிச்சிருதுன்னு. இங்கே பாருங்க,
உடைக்கா கடிச்சுமா பூராத்தையும்.
கடிச்சு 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 விட்ருது. ஆனால் என்ன, வரப்பில் இல்லாமல் வெறும் தந்தரையில் இருக்குது. பாருங்கள், பூரா பீக்கம் பிஞ்சு. இப்போ தான் எல்லாம் பிஞ்சு விட ஆரம்பிக்குது.
பீக்கம் பிஞ்சு வேறு
சம்திங் இருக்கும். என்னங்க ஆச்சு இது? ஏன் பீக்கம் சி பிஞ்சில் எப்படி ஆகுது?
பார்த்தா இது என்ன இது என்ன ரீசன்னு யாராவது கமெண்ட் போட சொல்லு.
என்ன காரணம்? ஓ,
இங்கே பாரு,
ஏன் எல்லா பிஞ்சுமே அப்படி ஆகுது? என்னாச்சு? ஏதோ நோய் தாக்குதோ? ஆமாம், கொடுங்க. இந்தா இங்கே கீழே பாருங்க.
அதுக்கு என்ன ரீசன் நான் நினைக்கிறேன்னா, எறும்பு அலையுது. ம் எறும்பு இருக்குது, எறும்பு தான் இதில் எல்லாம் எறும்பு.
ஓ
இந்த எறும்பு வந்து இந்த பாரு, இருக்கா கரெக்டாக அந்த பூ இந்த இருக்கு பாரு,
ஆமாம்.
இதில் பூ ராத்துல உட்காந்துருது. இப்போ என்ன பண்ணோம், எறும்பு பொடி போட்டோம்.
ஓ,
எறும்பு பொடி போட்டாவும் போகலை.
அப்புறம்
என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. மருந்து அடிக்கலாம்னா நம்ம நம்ம வீட்டுக்குன்னு போடுறது. இங்கே பாரு, ப்ளீஸ்
இவ்வளோ பிஞ்சு வச்சு எல்லாமே வேஸ்ட்டு.
பூராமே பிஞ்சில். அது என்ன ஆகும்னா, அந்த நுனியில் வந்து எறும்பு உட்காருது.
ஓ
உட்கார்றதுனால இதாக இருக்குது. இப்போ இதுலேயே பாரு எத்தனை எறும்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
எறும்பு பொடி போட்டோம்னா மழை வந்து கடுத்து விட்டுருச்சு. இன்னொரு தடவை எறும்பு பொடி போட்டால் தான் ஆகும்னு நினைக்கிறேன். ம்.
ஆமாம், இந்த வீடியோ பார்க்குற ஃப்ரெண்டு யாராவது இதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன பண்ணணுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு பேர் குருவி தலை பாவக்கான்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் ஏற்கனவே காய் பிடுங்கி சமைச்சிட்டு அந்த விதை ஒன்று பழுத்து இருந்துச்சுன்னு கொண்டு வந்து போட்டோம். பாருங்கள், அதில் எவ்வளோ காய் பிஞ்சு ஒரு கொடி வந்து பிஞ்சு வச்சுருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். இது அப்படியே ரெண்டு வெங்காயம் இங்கே பாருங்கள், எவ்வளோ பிஞ்சுன்னு இங்கே பாருங்கள். இதில் வெறும் ரெண்டு வெங்காயம் மட்டும் போட்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு அப்படியே பொரித்து சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. அந்த பாவக்காய் கசக்கவே கசக்காது. பட் ஆனால் நாங்கள் அந்த காய் பிடுங்க மாட்டோம். ஒரு செடி இருக்கனால இதை அப்படியே பழத்துக்கு விட்டுருவோம்.
உள்ளே போய் மூச்சு வாங்கி தத்தக்கா புத்தக்கான்னு தண்ணிக்குள்ளே வெளியில் வரவே முடியல.
வெளில வரவே முடியல. மழை பெய்யவும் பாருங்கள், தண்ணி எவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னு. அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி.
கண்ணாடி மாதிரியா மேலே எண்ணெய் ஊற்றுன மாதிரி இருக்குது. கண்ணாடி
தண்ணி கண்ணாடி மாதிரி தானே இருக்குது. இது என்னங்க பூசணி கொடி ரெண்டு கிணத்துக்குள்ளே தொங்குது. இதில் எப்படிங்க காய் ரொம்ப வெயிட்டாக தொங்குச்சுன்னா பிடுங்கிறது? கொடி அந்துக்காதா?
கொடி எந்த ஊரில் அக்கும்? கொடியெல்லாம் அக்காது. அது அதுக்குள்ளே கீழே இறங்கிடும்.
அதில் பிஞ்சு இருக்குது பாருங்கள்.
அது தூக்கி அப்படியே மேலே வர வேண்டியதான்.
நெல்லெல்லாம் சூப்பராக வந்துருச்சு. அப்படியே ஒரே மாதிரி இருக்கும் பாருங்கள் பார்க்கறதுக்கே. ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லுக்கருது எல்லாமே நல்லா கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பூட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மருந்து அடிக்கணும். அடுத்து அந்த வீடியோவை நான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் எடுத்து உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.